ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கம் திவ்ய தம்பதிகள் திருவடிகளே சரணம். இன்று ஸ்ரீ விஷ்ணு புராணத்திலிருந்து பாரிஜாத அபகரணம் என்பது பற்றி கூறுகிறேன். மைத்ரேயரே, தேவலோகத்திற்கு சென்றிருந்த ஸ்ரீ கிருஷ்ண பகவானையும் சத்தியபாமியையும் இந்திரனின் தாயான அதிதி துதித்து வரங்களை கொடுத்த பிறகு இந்திரனும் கண்ணனை பூஜித்தான். இந்திரனின் மனைவியான சசி சசிதேவி சத்தியபாமியை பலவாறு உபசரித்தார். ஆனால் தேவலோக மலரா மலரான பாரிஜாத மலரை தான் மட்டும் சூடிக்கொண்டார். சத்தியபாமியை மானிட பெண் என்று கருதி அவளுக்கு பாரிஜாத மலர்களை வழங்கவில்லை. தேவருக்கே உரிய பாரிஜாத மலர் சத்தியபாமாவுக்கு உகந்தது அல்ல என்று தீர்மானித்து விட்டார். அதன் பிறகு ஸ்ரீ கிருஷ்ணன் சத்தியபாமையுடன் தேவலோகத்துக்கு வந்து நந்தவனங்களை எல்லாம் சுற்றி கொண்டு வந்தார். அப்போது பலவித ஆபரணங்களாலும் பட்டாடைகளாலும் அலங்கரிக்கப்பட்டதும் பாற்கடலை கலம் கடைந்த போது அதிலிருந்து உண்டானதுமான பாரிஜாத மரத்தை கண்டார். அப்போது சத்தியபாமை கண்ணன், நாதா, நான் உங்களுக்கு பிரியமானவள் என்று என்னிடம் பலமுறை கூறியிருக்கிறீர்கள். அந்த வார்த்தை மெய்யானால் இந்த பாரிஜாத மரத்தை துவாரகைக்கு எடுத்துச் சென்று என் மாளிகையில் கொண்டு போய் வைக்க வேண்டும். இதன் மலர்களை என் கூந்தலை அலங்கரித்துக் கொண்டு மற்றவர்களை காட்டிலும் சிறந்திருக்க வேண்டும் என்று தன் விருப்பத்தை கூறினார் கண்ணனிடம். சத்தியபாமியின் விருப்பத்தை அறிந்த ஸ்ரீ கிருஷ்ணன் அந்த பாரிஜாத மரத்தை அடியோடு பெயர்த்தெடுத்து பெரிய திருவடியான கருடன் திருத்தோள் மேல் வைத்தார். அப்போது காவற்காரர்கள் ஓடி வந்து, கிருஷ்ணா, இந்த பாரிஜாத மரம் தேவராஜனுக்கே உரியது. இதை நீ அபகரித்துச் செல்வதை இந்திரன் அறிந்தால் உன்னை எதிர்த்து போர் செய்வான். சகல தேவர்களும் அவனை பின்தொடர்வார்கள் என்று எச்சரித்தார்கள். அதை கேட்டதும் சத்தியபாமை கோபத்துடன் காவல்காரர்களை பார்த்து, காவல்காரர்களே, அமிர்தம் உண்டான போது தோன்றிய சந்திரன் காமதேனு போன்றவை எப்படி யாவருக்கும் பொதுவானதோ அதே போல் இந்த பாரிஜாத மரமும் யாவருக்கும் பொதுவானது என்று இந்திரனுக்கு மட்டும் இது உரிமையானது ஆகாது. இந்த மரத்தை நான் தான் எடுப்பித்தேன் என்று தேவராணியிடம் போய் சொல்லுங்கள் என்று கூறினார். காவற்காரர்களும் ஓடிச் சென்று இந்திராணியான சசிதேவியிடம் சொன்னார். உடனே சசிதேவி தன் கணவனான இந்திரனை தூண்டிவிட்டார். மைத்ரேயரே, இங்கு தேவேந்திரன் செய்திட்ட தவறை கவனியுங்கள். இந்திரியா இந்திராணியால் தூண்டிவிடப்பட்ட இந்திரன் சகல தேவ சைன்யங்களையும் திரட்டி கொண்டு பாரிஜாதத்திற்காக கண்கண்ட தெய்வமான பகவானோடு போர் செய்ய வந்தான். ஸ்ரீ கிருஷ்ணனும் மாணவர்களை எதிர்த்து போரிட்டான். இருதரப்பிலும் போர் நெடுநேரம் நிகழ்ந்தது. போரில் தேவர்களின் படைகள் யாவும் ஒழிந்தன. இந்திரன் உடனே இந்திரன் தன் வஜ்ராயுதத்தை எம்பெருமான் மீது பிரயோகித்தான். கண்ணன் அதை தடுத்து தம்முடைய கையால் பிடித்து கொண்டார். தம்மிடம் இருந்த சக்கராயுதத்தை பிரயோகிக்காம இந்திரனை பார்த்து, இந்திரா நில் என்றார். வஜ்ராயுதத்தை இழந்த இந்திரன் ஓடிவிட முயன்றான். அவனுடைய ஐராவதமும் கருடனால் சிதைக்கப்பட்டு ஓட முடியாமல் இருந்தது. இந்திரன் மேலும் தவித்தான். அப்போது சத்தியபாமி இந்திரனை நோக்கி, இந்திரா, நீ வருந்தியது போதும், வெட்கப்படாதே, இந்த பாரிஜாத மரத்தை கொண்டு போ என்றார்.
ஆனால் இந்திரன் எம்பெருமானை துதித்தான். ஸ்ரீ கிருஷ்ணா, அடியேனை மன்னித்தருள வேண்டும். இந்த பாரிஜாதத்தை துவாரகைக்கே நீங்கள் கொண்டு போக வேண்டும் என்று கூறினார். ஸ்ரீ கிருஷ்ணன் வஜ்ராயுதத்தை இந்திரனிடம் கொடுத்துவிட்டு சத்தியபாமையுடன் அங்கிருந்து பாரிஜாத மரத்துடனும் துவாரகைக்கு சென்றார். அங்கே துவாரகை மாந்தர்கள் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்த அந்த பாரிஜாத மரத்தை சத்தியபாமையின் மாளிகையில் உள்ள தோட்டத்தில் நட்டு வைத்தார். பிறகு ஸ்ரீ கிருஷ்ணன் பிராக்ஜோதிஷ நகரிலிருந்து கொண்டு வந்த யானை, குதிரை முதலியவற்றை தம் சுற்றத்தார்களுக்கு தக்கபடி பிரித்து கொடுத்தார். நரகாசுரனிடம் இருந்து மீட்டு வந்த கன்னியர்கள் பதினைந்தாய பதினாறாயிரத்து ஒரு நூறு பேரையும் ஒரே நேரத்தில் தனித்தனியாக ஒவ்வொருவருடனும் இருக்கும்படியான அத்தனை ஆயிரம் திருமேனி கொண்டு விதிப்படி திருமணம் செய்து கொண்டார். அவ்வாறே பல ரூபம் கொண்டு ஒவ்வொரு இரவிலும் அந்தந்த மங்கையரின் மாளிகையில் தோன்றி அவர்களை மழை மகிழ்வித்துக் கொண்டிருந்தார்.